என்னோடய மிளகா செடியை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிளகா காய்ச்சிருக்கோம். அந்த மிளகாயெல்லாம் நீங்கள் எப்படிங்க காய வைக்கிறீங்க, வின்டரே வந்துடுச்சு வின்டரே வந்துடுச்சுன்னு சொல்கிறீங்களேன்னு உங்களுக்கெல்லாம் டவுட்டாக இருக்கும். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி ட்ரேஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஜல்லடை மாதிரி இருக்குது. அதில் பழுத்த மிளகா எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இது எல்லாத்தையும் நான் கொண்டு போய் என்னோடய ஃபுட் டீஹைட்ரேட்டர் இருக்குது. அதாவது இந்த காய் எல்லாத்தையும், காய் பழம் மீட் எதுவாக இருந்தாலுமே டீஹைட்ரேட் பண்ணி பர்ஃபெக்டாக காய வைக்கிற ஒரு ஐட்டம் நம்மக்கிட்ட இருக்குது, ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷின் தான் இது. இதில் வச்சிருவேன். இதில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு இந்த ட்ரேஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இதில் கிட்டத்தட்ட 12 ட்ரே வைக்க முடியும். இதில் அடுக்கி வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஆன் பண்ணிங்கன்னா, சாரி ஒயர் வந்து எடுத்துகிட்ருக்கு. ஸோ ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கே எவ்வளோ டெம்பரேச்சரில் வைக்கணும்னு காட்டும். அதை பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நாம் வைக்க போகிறது வெஜிடபிள்ஸ் இல்லைங்களா, அதனால் 120 டிகிரிலேருந்து 135 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் நாம் வச்சுட்டு ஒரு 10 மணி நேரம் ஸ்டார்டிங்கில் வைப்பேன். ஒன்ஸ் அது நல்லா காஞ்சிச்சா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 மணி நேரமும் மறுபடியும் ஒரு 10 மணி நேரமும் வைப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வெயிலில் காய வச்சா உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு காஞ்ச மிளகா கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். ப்ளஸ் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா கலர் வந்து நல்லா ரெட்டாக செவப்பாக இருக்கும், வெளுத்து போன மாதிரி இருக்காது. இப்படி தான் என்னோட மிளகா, தனியா எது வேணால் நீங்கள் காய வைக்கலாம். ஈவன் ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். மெலிசாக நறுக்கிட்டு அடுக்கிட்டு காய வச்சுக்கலாம்.